நல்லறிவு என்பது நான் தவற தேவையில்லாத ஒரு அறிவு. தெளிவாக இது நல்லது கெட்டது என்று பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு உங்களுடைய விசாலமான உள்ளத்திலிருந்து பிறக்க ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு என்னுடைய எண்ணம் என்னுடைய நெஞ்சம் விசாலமாகின்றதோ அந்த அளவுக்கு நான் நெருக்கடிக்குள்ளாக்கப்படவில்லை. பொறுமையை எனக்கு அவன் கற்பிக்கின்றான். பொறுமையில் கவனம், கவனத்தில் நன்மையும் தீமையும் பிரித்திருக்கிறது. இப்பொழுது எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியும்னு சொல்லும்போது குழப்பம் எல்லாம் கலந்து குழப்பமாக இருக்குது, நன்மையும் தீமையும். இந்த உணர்வோடு நான் இருக்கும்பொழுது இந்த குழப்பங்கள், நன்மையும் தீமையும் கலந்து வந்த குழப்பங்கள் நீங்குகின்றன தனியாக. இப்பொழுது தெளிவாக இது நன்மை, இது தீமை, இது தவறு, இது சரியானது. தவறும் சரியானதும் தெளிவாக பிரிந்திருக்கும் பொழுது நான் தவறை விரும்ப மாட்டேன், தவறவும் மாட்டேன். இருக்கக்கூடிய நிலையிலிருந்து உயர்வேன். தாழ்வும் உயர்வும். தாழ்ந்த பகுதியையும் பார்க்க மாட்டேன், உயர்வான பகுதியை மட்டும்தான் நான் விரும்புவேன். குழப்பங்கள் இல்லை, தெளிவான உணர்வு. இதற்கு உங்களுடைய மனம் விசாலமாக வேண்டும். அருளோடு வாழ வேண்டும். பொருள்களில் வாழாதீர்கள், நெருக்கடிக்குள்ளாகிறீர்கள். அந்த பொருள்களை நீங்கள் செலவு செய்ய ஆரம்பிக்க வேண்டும். தெளிவான மனதுடன் இறைவனுடைய அருளை நான் பிரித்தறிந்து நன்மை தீமைகளை பிரித்தறியக்கூடிய அந்த மனதின் பாங்குதான் அருள். தெளிவாக பிரிந்து நிற்கும். நிச்சயமாக என்னுடைய தேவையெல்லாம் நன்மையின் பக்கமும் உயர்வின் பக்கமும் விசாலத்தின் பக்கமும் அழகின் பக்கமும் நீக்குமே தவிர துன்பத்திலும் துயரத்திலும் அலங்கோலத்திலும் அவசரத்திலும் பதற்றத்திலும் நிச்சயமாக நான் வாழ மாட்டேன். இந்த விருப்பத்தை நான் மேற்கொள்ளும் பொழுது அந்த சணம் முதலாக என்னுடைய வாழ்க்கை மலர ஆரம்பிக்கிறது. எப்பொழுது இந்த நிலை ஏற்படுகின்றதோ அன்றிருந்து தான் நமக்கு நல்ல வாழ்க்கை. குழப்பத்தில் இருக்கும் வரையில் நாம் இன்னமும் தெளிவடையவில்லை. எவ்வளவு கொடுத்தாலும் மீண்டும் உங்களுடைய கஞ்சத்தனத்தின் காரணமாக அவற்றையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீர்கள், சேர்த்து வைத்துக் கொள்வீர்கள், செலவாகிவிடுமோ என்று பயத்தினார். அருளோடு வாழ வேண்டுமென்றால் விசாலமான நெஞ்சங்களோடு வாழ வேண்டும். அங்கு துயரங்கள் எந்த காலத்திலும் உங்களை தீண்ட முடியாது. இறைவனுடைய அனுகிரகம் என்னவென்றால் நன்மையும் தீமையும் உங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு தெளிவாக பிரிந்திருக்கும். இது நன்மை, இது தீமை, இது சுகம், இதில் ஆரோக்கிய குறைவு, இதில் அழகு, இதில் அலங்கோலம், இதில் உயர்வு, இதில் தாழ்வு. ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்கும்போது நன்மையைத்தான் விரும்புவோம், தீமை விரும்ப மாட்டோம். குழப்பமான சூழ்நிலையில் தான் எதை தேர்ந்தெடுப்பது என்று தெரியாது, பெரும்பாலும் தவறுகின்றோம். சிந்தனையினால் காரணமாக ரெண்டே ரெண்டு தான் சாய்ஸ் கொடுத்தாலும் குறிப்பாக நீங்கள் தப்பை தான் எடுத்து பார்ப்பீங்க, அங்கே தான் தவறுவீங்க.
இது இல்லாட்டி அது ஒவ்வொரு சமயத்தில் நல்லதும் கெட்டதும் நடக்கணும் அப்படி கிடையாது. குழப்பமாக இருக்கும் வரையில் ரெண்டு விஷயத்தில் ஒன்று தேர்ந்தெடுன்னு சொன்னால் கண்டிப்பாக கெட்டதைத்தான் தவறைத்தான் தேர்ந்தெடுப்போம். விசாலமான மனதில் இருக்கும் பொழுதுதான் எந்த சூழ்நிலையிலும் நன்மையை மட்டும் நான் தேர்ந்தெடுக்க முடியும். மற்றவர்களுக்கு பார்க்கும் பொழுது இவன் என்ன இவ்வளோ தூரத்துக்கு இப்படி சோம்பேறியாக இருக்கிறான்னு பார்ப்பாங்க. அவங்க பார்வைக்கு சோம்பேறித்தனம், என் பார்வைக்கு அது அமைதி, பொறுமை. அந்த பொறுமையில் என்னுடைய கவனம், அந்த கவனத்தில் நான் பார்ப்பது நன்மை மட்டும். அந்த நன்மையான உணர்வுக்கு நான் தேடக்கூடிய பாதையிலும் புதிய அறிவு தோன்றும். இந்த பாதையில் தான் இந்த நன்மை இருக்கிறது என்று, இந்த அறிவின் உயர்வு இருக்கிறது என்று. அது பிரத்யேகமானது. அருளையுடைய ஒவ்வொருவருக்கும் அவன் அருளை அதிகரிக்கின்றான். இந்த அருளில் நாம் வாழ வேண்டும். படைப்பாளனாகிய இறைவனுடைய நெருக்கத்தை கொண்டு புதிய புதிய படைப்புகளில் ஒவ்வொரு நாளும் நமக்காக விடிய வேண்டும். தூங்கச் செல்லும் பொழுது நன்மையில் விடிய வேண்டும், விடியும் என்ற நம்பிக்கையோடு. தூங்கி எழும் பொழுது நன்மையாகவே முடியும் என்ற அந்த எண்ணத்திலும் அந்த ஒரு அருளிலும். இதற்கிடையில் உங்களுடைய பொருள்களிலிருந்து நீங்கள் நியாயமானதை இறைவனுடைய அருளுக்காக வேண்டி செலவு செய்யுங்கள். பொருள்கள் தீர்ந்து போகும், அருள் தீராது. அருள் உங்களுடைய பொருள்களை உங்களுக்காக படைக்கும். அது உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். யாரும் திருடவும் முடியாது, அள்ளிட்டு போக முடியாது. உங்களுடைய கைகளால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செலவும் உங்களுக்கு சன்மானங்களை பெருக்கும். செலவு செய்து பழக வேண்டும் இறைவனுக்காக என்று. அவன் என்னுடைய அருளை எனக்கு அதிகரிக்க வேண்டும். எந்த அளவுக்கு எனக்கு கஞ்சத்தனம் போகுதோ, நான் செலவு செய்த காரணமாக எனக்கு நாளைக்கு ஒரு வறுமை அதிகமாயிருமே, எனக்கு நெருக்கடி அதிகமாக நம்ப மாட்டீங்களோ, அந்த எண்ணமே போகிறத நம்மளை விட்டு நாம் அருளுக்குரியவர்களாக இறைவனால் அரவணைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பது உண்மை.